டெல்லியில் விடிய விடிய பெய்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், டெல்லியில் தற்போது கடும் கனமழை பெய்து வரும் நிலையில் தற்போது பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு? அவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அரசு தரப்பில் செய்து கொடுக்கப்பட்டிருக்கா?
வணக்கம் மோனிஷா. ஸோ இப்போ நாம் இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த டைமில் வந்து இப்போ மழை இல்லை. ஆனால் வானம் மேகமூட்டத்துடன் இருக்குது. மழை வந்து இப்போ இல்லை. இரவு விடியற்காலம் தொடங்கி கனமழை வந்து தொடர்ந்து விடாமல் பெய்தது என்று தான் கூற வேண்டும். இடி மின்னலுடன் கனமழை பொழிந்தது என்று தான் கூற வேண்டும். ஸோ இதன் காரணமாக தான் தற்பொழுது இயல்பு வாழ்க்கை டெல்லியை பொறுத்தவரையில் ஸ்தம்பித்திருக்கின்றது. டெல்லி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் இந்த மழையானது க கனமழை விழுந்திருக்கின்றது. இதன் காரணமாக தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக ஏற்பட்டிருக்கின்றது. முக்கியமாக பார்க்க வேண்டியது டெல்லி விமான நிலையத்தில் டெர்மினல் ஒன்றில் நாம் காலையிலிருந்தே பார்த்தோம். அந்த மேற்கூரையானது இந்த கனமழை காரணமாக இடிந்து விழுந்ததன் காரணமாக ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட எட்டு பேர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகின்றது. தல டெல்லி தலைநகர் டெல்லியில் இது போன்ற ஒரு சம்பவம், அதுவும் குறிப்பாக விமான நிலையத்தில் பல ஏராளமானோர் வந்து செல்கின்ற ஒரு விமான நிலையத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கக்கூடியது என்பது ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கின்றது. இவ்வளவு தொழில்நுட்பம் உள்ளிட்ட வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது தலைநகர், அதுவும் தலைநகர் டெல்லியில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருப்பதற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் அதிர்ச்சியான அதிர்ச்சியினை தெரிவித்து வருகின்றார்கள். ஸோ இது போன்ற ஒரு சூழலில் இந்த இந்த மழையானது மிகவும் கனமழையாக இருந்ததன் காரணமாக தான் கிட்டத்தட்ட வானிலை ஆய்வு மையமும் ஏழு நாட்களுக்கு இதுபோன்று டெல்லியை பொறுத்தவரையில் மழை இருக்கும் என்று தெரிவித்திருக்கின்றது. பலத்த மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று தெரிவி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்பாடுகளை பொறுத்தவரையில் டெல்லி ஏற்கனவே டெல்லி மேயர் தெரிவித்திருந்தார், இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பொதுமக்களுக்கு உதவுவதற்காக உதவி மையங்கள் ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த சூழ்நிலை தான் இரவு பெய்த மழையின் காரணமாக நாம் இந்த காட்சிகளை கூட பார்க்கலாம். இந்த இடத்தில் நீங்கள் பார்க்கும்போது அங்கே ஏராளமான வண்டிகள், இந்த ஒரு இது இந்த நான் நிற்கின்ற சாலையானது எய்ம்ஸ் மருத்துவமனை செல்லக்கூடிய ஒரு சாலையாகும். முக்கியமான சாலை. ஏராளமாக எப்பொழுதுமே இருபத்தி நான்கு மணி நேரமும் போக்குவரத்து நெரிசலாக இருக்கக்கூடிய ஒரு சாலை. அந்த சாலையில் தான் தற்பொழுது சா முழுவதும் தண்ணீர் தண்ணீரானது தேங்கி இருக்கின்றது. அதில் தெரியாமல் வந்த சில வாகனங்கள் தற்பொழுது அந்த வண்டியில் பாதியளவு வண்டியானது மூழ்கி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றீர்கள். கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து வண்டிகள் இந்த இடத்தில் தற்பொழுது மூழ்கி இருக்கின்றது. அதன் காரணமாக தான் தற்பொழுது அந்த தண்ணி முழுவதுமாக வடியாத காரணத்தினால் அந்த வண்டி அப்பொழுதே இதுவரையில் பாதிப்பு எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் இருந்த போதிலும் வண்டியானது மூழ்கி அதன் பிறகு வண்டியை எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதுபோன்று டெல்லியின் பல பகுதிகளில் தற்பொழுது இந்த சாலைகளில் வெள்ளம் சூழ சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சியை காண காண முடிகின்றது. ச சில இடங்களில் அந்தந்த வீடுகளுக்குள்ளும் கூட தண்ணீர் புகுந்திருக்கின்ற கா காட்சிகளையும் நாம் காண முடிகின்றது. கிட்டத்தட்ட நான்கைந்து மணி நேரங்களுக்கு மேலாக ம மழையானது தொடர்ந்து விடாமல் மிகவும் கனமழை பெய்ததன் காரணமாக தற்பொழுது இந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. பல பகுதிகளில் போக்குவரத்து ஸ்தம்பித்திருக்க ஸ்தம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்களுக்கும் இது த தங்களுடைய இயல்பு வாழ்க்கையை தொடர இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நான் குறிப்பிட்டது போல இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மழையானது குறைந்திருக்கின்றது. இரு இருந்த இருந்த போதிலும் ஏழு நாட்களுக்கு நாங்கள் சொன்னது போல மழை இருக்கும் டெல்லியை பொறுத்தவரையில் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தென்மேற்கு ப ப பருவமழையானது தற்பொழுது தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த பருவமழையானது எந்த அளவுக்கு தீவிரமடைகிறது என்பதை பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பார்க்க வேண்டும். தொடர்ந்து டெல்லியானது த தண்ணீர் தட்டுப்பாடு, கடும் வறட்சி காரணமாக, கடும் வெப்பம் காரணமாக தொடர்ந்து பல நாட்களாக ப பல வாரங்களாக கிட்டத்தட்ட டெல்லியில் தண்ணீர் தட்டுப்பாடு இருந்ததை நான் பார்க்க முடிந்தது. டெல்லிக்கும் ஹரியானாவுக்கும் இடையே அந்த பிரச்சனையானது நீடித்து வந்த சூழ்நிலையில் த தற்பொழுது இந்த மழையின் காரணமாக இந்த தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் இனிவரும் காலங்களில் அதிகமாக மழை பெய்தால் கடந்த ஆண்டை போல நாம் பார்த்தோம் என்றால் வெள்ளம், யமுனை ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டது போல இந்த இந்த ஆண்டும் அதுபோல ஏற்பட்டு விடுமோ என்ற என்கிற அச்சம் கூட மக்களிடம் இருக்கின்றது. தற்போது இருக்கிற சூழ்நிலையில் அடுத்த ஏழு நாட்களுக்குமே மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது.
ஆண்டன், களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.